ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஹாப்பி சண்டே. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டே விளாக் தான். இன்றைக்கி வந்து பெரியம்மா வீட்டில் தான் இருக்கோம். என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். சிக்கன் வந்து பெரியப்பா வேணான்னு சொல்லிட்டாங்க. பெரியம்மா சாப்பிட மாட்டாங்க. நானும் வந்து விரதத்தில் இருக்கேன். கருப்பராயன் கோவில் வந்து பூச்சாட்டி இருக்கிறதுனால நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் இன்னும் 2 வாரத்துக்கு. அதனால் எனக்கும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும் அளவாக எடுத்துக்க சொல்லிட்டேன். அதுக்கு வந்து மசாலாவுக்கு தேவையானதெல்லாம் வந்து வறுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா சாப்பாடு வச்சு விசில் வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ அந்த குழம்ப வச்சு முடிச்சுட்டு நமக்கு ஏதாவது, எனக்கு ஏதாவது ஒன்று செய்யணும். குழந்தைங்களுக்கு கூட அதவே ஊட்டி விட்டுருவேன், குழந்தைங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு மட்டும் ஏதாவது செய்யணும். என்ன செய்யறதுன்னு தெரில, யோசிச்சு தான் செய்யணும். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெரியம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஏன்
காணாம்
அந்த ஆயா காணாமல் போகட்டு, பஸ் ஏறி இருக்கு.
போடு போடு.
அம்மா, இது நோண்டிட்டே போனா தண்ணி வரும் தெரியுமா?
எப்போ போச்சு, திரும்ப
அதுதான், அது இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. இவர் வெயிட்டிங்கில் இருக்காரு, சாப்பாடு இன்னும் செய்யலையே அப்படின்ட்டு பாவம்.
போய் போடு போடு. செல்லு விட்டுட்டு போயிடுச்சுல்ல,
எடுத்துகிட்டு போயிட்டு அப்படி வந்து இதை மட்டை வாங்கி கொடுங்க வாங்க.
போவா காணுமா? போ
வெறியமானால மட்டை வாங்க முடியல. இது வேறு சும்மா டாட்டா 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 அப்படின்ட்டு எந்நேரம் வண்டியில் வந்து சேத.
போ
இது இளநீ தானே?
கையில் கீது குத்திடாது, நீ வெய்.
பாப்பா போவாங்க சொல்லு, கொஞ்சம் சொல்லு சொல்லு
நான்லாம் சொல்லல,
சொல்லு.
நான் சொல்லலையேப்பா. எனக்கு பேசுறக்கா.
சொல்லு, நீ பாவன இங்கே ஒரு பயிற்சி முடிச்சு நீ எல்லாம் எனக்கு தெரியாது.
ஆராதனா ஆராதனா,
வேணாம் வேணாம்,
போன டைம் வந்ததோட இந்த டைம் வந்து அதிகமாக வளர்ந்துருச்சு.
நீ பாரு பாப்பா, போர் பாப்பா, ஏ பாப்பா, லட்சப்படி வந்தீங்க நம்ம மிஸ்ஸை தாங்க
நீங்கள் அக்கா போகிறோன்றீங்களா நாங்களா? நீங்கள் போகிறேன்னு சொல்லும் போதே கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல அமைதியா. ஆ
போகும்போது வரலிங்கிற ஒரு சங்குங்கிற காமெடி பேசுகிற இங்கே சண்டை போய் சண்டை போடுறது இங்கே இன்னும் பேசுது
குழம்பு கறி சுகாஷ்
போய் பயன்படுது சொல்ல இருக்க.
கம்முனு. ஏய் ஏய், தேங்காய் மட்டை வாங்கி கொடுத்தோன்னே தேங்காய் துருவல் வந்து சேர்த்துட்டாங்க.
ஏமே
அது மட்டும்தான் சேர்க்காம இருந்துச்சு.
நீ ஆடிட்டு வந்து கொஞ்சம் மிளகா எடுத்து கத்திரிக்காய் போட்டு குழம்பு பண்ணி தூக்கிங்கோ.
ஆ ஆ ஐடியா பார்த்தீங்களாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மட்டன் சாப்பிட மாட்டேங்கிறனால மசாலா அரைச்சிட்டு அந்த மசாலாலேயே கொஞ்சம் எடுத்துட்டு செடியில் பொரிச்சு வச்சிருக்கிறாங்க ஃப்ரெஷ்ஷாக கத்திரிக்காய், அதை போட்டு நான் குழம்பு வச்சுக்கிறதாம் எனக்குன்னு தனியாக.
வெங்காயம் வச்சாலும் பத்தாது. குழம்பா மாற்றி கொடுத்துரு. நானும்
ஐடியா பார்த்தீங்களா? கனகாமரம் பூவாருங்க எப்படி.
நான் மிளகா வச்சு மிளகா வறுத்து தலையில் பூ வச்சுட்டு.
ஏங்க தலையில பூவு எப்பங்க வச்சீங்க?
பூவுலேருந்து தலையில எல்லாம் வச்சுக்கிறாங்கட்டு நானும் கட்டி வச்சேங்க நேற்று.
எல்லாரும் வச்சிருக்கிறாங்கன்ட்டு நீங்களும் வச்சீங்களா?
எல்லாம் வச்சுக்கிறாங்க, இப்போ நாமே பூ வைக்க இருக்கிறதுன்ட்டு அதனால நானும் நேற்று செடி இருந்தது எல்லாம் பொறிச்சு கட்டி வச்சுங்கோ.
ஆ வச்சிட்டீங்களா?
சரி, நீங்கள் போய் ஆட்டிட்டு வந்து பண்ணுங்க, நான் போயிட்டு வரேங்கோ.
ஆ போயிட்டு வரீங்களா?
நாங்கள் போய் எடுத்துகிட்டு வரேங்கோ.
சரிங்க. முட்டை கோஸ் பாருங்க.
ஏ கோஸு கத்திரிக்காய் கிடக்குது, அதெல்லாம் கிடக்குது பார்த்து ஏதோ ஒன்று பண்ண.
தக்காளி என்ன ரேட்டுங்க?
ஏ தக்காளி 30 ரூபாங்க.
தக்காளி என்ன ரேட்டு? குறைஞ்சிருச்சா?
ஆ 30 ரூபாங்க.
ம்.
கத்திரிக்காய் 10 ரூபாங்க, முட்டைக்கோசு 10 ரூபாங்க, உருளைக்கிழங்கு 30 ரூபாங்க.
ஆ சரி சரி.
எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்குங்க. நான் போய் எடுத்துட்டு வரேங்க. போய் ஆட்டிட்டு வந்து பண்ணுங்க.
ஆ இங்கே பாருங்க, இவங்க ரெண்டு பேர் தலைப்புறைய. அது மத்தியானம் குடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பல்ல விளக்குங்க. தண்ணி இல்லையா அதில்?
தண்ணி குடிச்சிச்சு முடியல.
எவ்வளோ இருந்துச்சு? கொஞ்சம் தான் இருந்திருக்கு.
கொஞ்சம் தான் இருந்தது.
இங்கே சுகாஸ் காட்டு. எவ்வளோ பெரிய தேங்காய்.
இங்க பாருங்க, மகிழி மாதிரி இருக்கு.
கண்ணு போனே.
ஐயோ ஐயோ. ஆ ஆ சரி சரி.
மகிழி மாதிரி இருக்கு எனக்கு பாசம்.
இந்தா.
இங்கே நீங்கள் ஐயோ நீங்கள் எனக்கு இத்தனை தூக்கிட்டீங்க.
அது எடுங்க கண்ணா, போன் எடு, போன் எடு, போன் எடு.
இவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை, உலகமாக பிரச்சனை.
ஆமாம், என்ன என்னப்பா பண்ணுறது? அக்கா போடும்.
இது ஒண்ணு. ஐயா, அது இது ஒண்ணு.
ஆ
ஆ தேங்காய் தோணலையா?
வரல. ஹலோ பண்ணு. ஐயோ தோண முடியாதுண்ணே.
அம்மா, நான் போய் சாமி கொடைக்கிறேன்.
ம் சரி, பல்ல விளக்கு நீ ஃபஸ்ட்டு போ. நடா.
ஒன்று போய் போய்
பாரு பாரு,
சரி வா.
அம்மா அம்மா அம்மா, இந்த தேங்காய் ஒன்று போய் போய் டூ மீன் எடுப்பேன்.
இன்னும் குஷியாக இருக்கிறதாம்மா. ஆ வாங்கல, பார்த்து போட்டுமா. ஏவாப்பா, நான் போய் பார்த்து வரேன்.
ம் ஆ
மெல்ல மாட்டேன்,
இந்த பிள்ளையும் முடிக்க முடியாது. நீ யார் தான் போய் பேசுறது கேருமா பிள்ளை அது பாரு நம்ம ஆகிந்துட்டு.
முத்தி போச்சு. திங்க மாட்டேன்.
என் பிள்ளையெல்லாம் யாருக்கிட்டையும் நிற்காது.
தாத்தி விடுக்காங்க. அவரு கொஞ்சம் தனி ஒரு காய உடச்சு கொடுத்துங்க.
ம் நீ எங்கே போய் பண்ணுறது? அதாவது ஃபஸ்ட் போய் எதை பண்ணிட்டு யாரு போய் நான் பார்த்து சொல்கிறேன்.
ஆளுக்கு ஒரு வேலை.
மச்சன் எங்கே?
தெரியலையே.
சரியா, நான் போயிட்டு வரேங்க சார்.
ம்
போய் ஆட்டிட்டு வந்துடுறேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து இதை வந்து அவங்க மாமா வீட்டுக்கு கொண்டு போய் தான் அரைச்சிட்டு வரணும் மிக்சியில். பெரியம்மா கல்லையே அரைக்கிறனாங்க. சரி கஷ்டப்படுவான், நான் அங்கே போய் அரைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு அரைச்சிட்டு வரேன். அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம குழம்பு வைக்க வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு பெரியம்மா சொன்ன மாதிரியே வந்து அந்த மசாலாவில் கொஞ்சம் எடுத்து ஊற்றி இப்போ தான் வந்து தாளித்து விட்டுருக்கேன். இது கொஞ்சம் லைட்டாக தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த தேங்காய் பூ போட்டு இறக்கிக்கலாம். அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு. பெரியம்மா இப்போ தான் கறியை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
நானே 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 நானே.
க்ளீன் பண்ணி கொடுத்தோன்னேயுமே தொல்லை பண்ணாதம்மா குண்டம்மா, தள்ளி நில்லுங்க.
க்ளீன் பண்ணோடனேயுமே நம்ம வந்து இந்த அடுப்பில் வந்து மட்டனை வேக வைக்க போகிறோம். அங்கே வேற எங்கள் பெரியப்பா வேற பசியோடு இருக்கிறாரு பாவம். சுகாஸ் என்ன பண்ற? சுகாஸ் கத்துறத பாத்தியா? என்ன ஏய் கத்தி தொடக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். மறுபடியும் மறுபடியும் அந்த வேலையை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நீ அடி வாங்குவேங்கிட்ட, அவ்வளோதான். ஏய் கத்தி வை. இந்த பெரியப்பா காட்டணும். இங்கே ஒரு ஆயா மிளகா காட்டிட்டு இருக்கிறாங்க, அதையும் காட்டணும். என்ன ஆயா கறி ஆயா?
கறிதான்.
ஐயோ இவங்க மிளகு வேறு கலர்ஃபுல்லாக இருக்குது, நம்மளது வெள்ளை வெள்ளையாக இருக்குது. சரி மிளகா மிளகாய் எப்படியா இல்லை எப்படி?
இல்லை, மிளகாய் செம்மிளகாய்.
ம் அதான் செம்மிளகாய் இருந்தால் இந்த கலரில் வருது, இல்லைன்னா வெள்ளை கலராட்டு இருக்குது.
ஆ ஆ வெள்ளை கலர் ஏச்சுக்காயாக இருந்தால் வெள்ளை கலர் வரும்.
பெரியம்மா ஆட்டி இருக்கிறது வெள்ளை வெள்ளையன்னு இருக்குது.
ஆ, பெரியம்மா காரமாக போட மாட்டேன்.
ஆமாம், அது ஒரு மெயின் காரணம்.
பெரியம்மா சாப்பிட்டீங்கன்னா திங்க முடியாது.
வாயிலே வைக்க முடியாதுங்கிறீங்களா? இந்த பாருங்க, இது ஒரு போன் பைத்தியம். எல்லாரும் பார்த்துட்டு ஒரு லைக் போட்டுருங்க. ஐயோ கொண்டையில் ஒரு பட்டாம்பூச்சி பறக்குது. வெக்க வெக்கமா வருது பெருமாளே அப்படிங்கிறோம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மட்டன் குழம்பு வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம்.
உங்க செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆகுது.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு. இதுக்கு வந்து தேங்காய் துருவல் வந்து போட்டாச்சு. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் மட்டன் குழம்பு கொதி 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 நல்லா கொதிக்குது. தண்ணி நிறைய வச்சு சட்டுக்குது பெரியம்மா. சரி மட்டன் வேகும்போது கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சுகாஸ் குட்டி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட மாதிரி அங்கே பாருங்க, சாப்பிட்டு ஃபில்டப் பண்ணி இங்கே வச்சாச்சு. இது நீ நான் தான் சாப்பிட்ணும். ஆராதனை குட்டி சாப்பிட்டாச்சு. ஆ சாப்பிட்டாச்சா? பேட் செஞ்சுருக்குறாங்க சுகாஸ், பார்த்துக்கோங்க.
நான் பண்ணுச்சுடா.
சரி கால் மேலே போட்டுக்கோ அதை வெயிட்டு. இப்போ வந்து அடுத்ததான் நான் சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம். இப்போ டைம் என்ன? டைம் வேறு தெரியலையே. 9:30 ஆயிடுச்சு. சாப்பிட போகிறோம். ஓகே, சாப்பிட்டு வந்து மீட் பண்ணுறேன்.
நன்னி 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 நன்னி.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து சாப்பிட போகிறேன். மிச்சம் வச்ச சாப்பாடு தான். குழம்பு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுருன்னு காரமாக இருக்குது. பெரியம்மா வந்து எப்பயுமே காரம் அதிகமாக முன்னாடி சேர்த்துவாங்க, இப்போ சேர்த்த மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில வரமிளகாத்தூள் கொஞ்சம் போட்டேன்னா சுருன்னு இருக்குது.
நல்லா இருக்குது. ஆனா குழந்தைங்களுக்கு தான் சாப்பிட முடியாது.
Do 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 do.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். சண்டே ஸ்பெஷல் வந்து இதுதான். உங்கள் வீட்டிலலாம் என்ன அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதோட இந்த vlog முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.